மிருகங்களிடம் ரமண மகரிஷியின் அன்பு. பகவான் ரமண மகரிஷி எல்லோரிலும் உள்ள ஆன்மாவாக உறைவதால் அவர் எல்லா மிருகங்களுடனும் தோழமையாக இருந்ததும் மிருகங்கள் அவரது முன்னிலையில் மிகவும் அமைதியாக இருந்ததும் அதிசயம் ஒன்றும் இல்லை. அவருக்கும் பசு லக்ஷ்மிக்கும் இருந்த உன்னத நட்பு எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அற்புதமான விஷயம் என்னவென்றால், நாகப்பாம்பை போலவும் மற்ற மிகவும் கொடியதாகவும் உள்ள மிருகங்களை கூட அவர் சாந்தமாக்கி அடங்க வைத்தார். அவரது ஆத்மார்த்தமான பக்தர்கள் பலர் அவர் மிருகங்களை கருணையுடனும் அன்புடனும் மென்மையுடனும் நடத்திய விதங்களை பற்றி பல நிகழ்ச்சி விவரங்களை தெரிவித்திருக்கிறார்கள். மகரிஷி தாம் மனிதர்களை நடத்தியது போலவே மிருகங்கள், பறவைகள், மேலும் பூச்சிகளை கூட நடத்தியது உண்மையில் அற்புதமானதுதான். திருமதி கௌரி அம்மாள் இந்த நிகழ்ச்சியை சொல்லியிருக்கிறார். ஸ்கந்தாசிரமத்தில் ஒரு மயில் பகவானை எங்கும் பின்தொடர்ந்து செல்லும். ஒரு நாள் ஆசிரமத்தில் ஒரு பெரிய கருநாக பாம்பு வந்தது. மயில் பாம்பை கடுமையாக தாக்கியது. பாம்பும் படமெடுத்தது. இரண்டு இயல்பான விரோதிகளும் சாகும் வரை கொடிய சண்டை போட தயாராக நின்றனர். அப்போது ரமணர் பாம்புக்கு மிக அருகில் வந்து, ஏன் இங்க வந்த? அந்த மயில் உன்னை கொன்னுடும். உடனே இந்த இடத்த விட்டு போறதுதான் உனக்கு நல்லது என்று சொன்னார். உடனே நாகப்பாம்பு தலையை தாழ்த்தி அந்த இடத்தை விட்டு ஊர்ந்து சென்று விட்டது. மேலும் தினந்தினம் பகவானுடன் என்ற நூலில் பின்வருமாறு ரமணர் சொன்னதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்கந்தாசிரமத்தில் சில சமயம் ரமணர் எதிரில் ஒரு மயில் தனது தோகையை விரித்தபடி இருக்குமாம். ஒரு பாம்பும் படமெடுத்தபடி இருக்குமாம். இரண்டும் ஒன்றாக விளையாடிக் கொண்டிருக்குமாம். அண்ணாமலை சுவாமி இவ்வாறு தெரிவித்தார். நான் முதன் முதலாக ஆசிரமத்திற்கு வந்தபோது அங்கு இன்னும் சில சிறுத்தை புலிகள் இருந்து வந்தன. அவை ஆசிரமத்திற்கு வருவது கிடையாது என்றாலும் சில சமயம் பகவான் சென்று வந்த இடங்களுக்கு சென்று வந்தன. ஒரு சமயம் அவர் எதிரில் ஒரு சிறுத்தை தோன்றியது. ஆனால் அதைக் கண்டு ரமணர் சிறிதும் பயப்படவில்லை. அவர் சிறுத்தையை பார்த்து போடா என்றார். சிறுத்தையும் அகன்று சென்றது.
திரு சலம் பின்வரும் நிகழ்ச்சியை விவரிக்கிறார். ஒரு நாள் இரவில் நில ஒளியில் சில பக்தர்கள் வேதங்களை ஓதியபடி அருணாச்சல மலையை சுற்றி கிரிவலம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் வழி நடுவில் திடீரென்று ஒரு சிறுத்தை நின்று கொண்டு அவர்களை பார்த்து கொண்டிருந்ததை கண்டனர். பாடகர்கள் பயத்தால் உறைந்து போனார்கள். அவர்களால் தொடர்ந்து பாடவும் முடியவில்லை, ஓடவும் முடியவில்லை. அந்த சிறுத்தை அவர்களை நீண்ட நேரம் கூர்ந்து கவனித்தது. பிறகு பாதையை கடந்து காட்டுக்குள் சென்று மறைந்தது. பக்தர்கள் தமது பாக்கியத்திற்கு நன்றி செலுத்திவிட்டு கிரிவலத்தை செய்து முடித்துவிட்டு ஆசிரமத்திற்கு திரும்பிய பின் தமது சாகச நிகழ்ச்சியை ரமணரிடம் சொன்னார்கள். ரமணர் அதை உன்னிப்பாக கேட்டார். பிறகு சொன்னார், பயப்பட காரணமில்லை. அந்த சிறுத்தை ஒரு ஞானி. அவர் நீங்கள் வேதம் ஓதுவதை கேட்க மலையிலிருந்து இறங்கி வந்தார். நீங்கள் பயந்து பாடுவதை நிறுத்தியதால் அவர் மிகவும் ஏமாற்றத்துடன் சென்று விட்டார். நீங்கள் ஏன் பயந்தீர்கள்? திரு சலம் மேலும் ஒரு நிகழ்ச்சியை தெரிவிக்கிறார். ஒரு முறை ஒருவர் ஒரு காயமடைந்த புறா ஒன்றை கொண்டு வந்தார். ரமணர் அதை தம் கைகளில் சிறிது நேரம் வைத்துக்கொண்டு பிறகு கூடத்தில் சேர்ந்திருந்த பக்தர்களிடம் கேட்டார், முற்றிலும் குணமாகும் வரை இந்த புறாவை யார் கவனித்துக் கொள்வீர்கள்? பதில் ஒன்றுமே வரவில்லை. சில காலத்திற்கு முன்னால் பரோடாவின் மகாராணி ஆசிரமத்திற்கு வெண்மை நிற மயில் ஒன்று பரிசளித்திருந்தாள். அதை கவனித்துக் கொள்ள எல்லோரும் ஆவலாக இருந்தனர். பகவான் சுற்றிலும் பார்த்துவிட்டு பிறகு புறாவிடம் பேச ஆரம்பித்தார். பாவம், நீ ஒரு மயில் இல்ல, மகாராணி கொடுத்தது போல ஒரு விலை உயர்ந்த பறவை இல்ல, நீ ஒரு சிறிய உபயோகமற்ற வெறும் புறாதான். உன்னை யார் விரும்புவா? உன்னை யார் கவனிச்சு பார்த்து கொள்வா என்று சொன்னார். புறா ஒரு சாதாரண கூண்டில் சில காலம் வைக்கப்பட்டு பிறகு குணமடைந்து பறந்து போய்விட்டது. ஆனால் எல்லா உயிர்களுக்கும் அடிப்படையான கருணையின் பாடம் அனைவர் மனதிலும் மிஞ்சி நின்றது. ரமணர் மிருகங்களை மிகவும் அன்புடனும் அக்கறையுடனும் நடத்தி வந்தார். சில சமயம் ஓரிரண்டு குரங்குகள் கூடத்திற்குள் நடந்து வரும். சில பக்தர்களை இது பாதித்தது. ரமணர் மென்மையாக குரங்குகளை அழைத்து முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும் கொடுப்பார். அவை மகிழ்ச்சியால் கீச்சிட்டு கொண்டே செல்லும்.
சில சமயம் ஒரு அணில் மஞ்சத்தின் மீது ஏறி வரும். ரமணர் அதை கொஞ்சிவிட்டு என்ன இருக்கிறதோ அந்த உணவுப் பொருளை அதற்கு கொடுப்பார். அது ஒருவரையும் தொந்தரவு செய்யாமல் சென்றுவிடும். அதே போல மயில் ஒன்று வந்து அவர் கையிலிருந்து பொரியை எடுத்துக்கொள்ளும். அணில்களை பொறுத்தவரை தினம் தினம் பகவான் என்ற நூலில் இந்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உள்ளது. திருமதி சூரி நாகம்மா சென்னையிலிருந்த தமது சகோதரர் திரு DS சாஸ்திரிக்கு ரமணாசிரமத்தின் சாரம் மிகுந்த நிகழ்ச்சிகளை கடிதங்கள் மூலமாக விவரித்து வந்ததுடன் அவற்றை தொகுத்து பதிவு செய்து வந்தார். இவை ரமணர் முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டன. ரமணர் அவற்றை பார்வையிட்டுவிட்டு பிறகு அவற்றிற்கு ஒரு அட்டவணை அல்லது பொருள் அடக்கம் அளிக்கும்படி திருமதி நாகம்மாவுக்கு ஆலோசனை அளித்தார். அதில் ஒரு நிகழ்ச்சி அணில்களை பற்றி இருந்தது. எனவே பகவான் அவற்றை பற்றி பேச ஆரம்பித்தார். அவர் சொன்னார், ஒரு சமயத்தில் இங்கிருந்த ஜனங்களுக்கும் அணில்களுக்கும் ஒரு மாதம் முழுவதும் வழக்கமான போர் இருந்து வந்தது. அணில்கள் என் தலைக்கு மேல் கூடுகள் கட்டும். தினமும் மக்கள் அவற்றை நீக்குவார்கள். ஆனால் மறுபடியும் அணில்கள் கூடுகளை கட்டிவிடும். கடைசியில் கூரையிலிருந்த எல்லா ஓட்டைகளும் மூடப்பட்டன. பிறகு அணில்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஒரு சமயத்தில் அணில்கள் என் சோஃபா மீதெல்லாம் ஓடும். பக்கங்களிலும் தலைகாணிகளின் அடியிலும் மற்ற எல்லா இடங்களிலும் ஓடிச் செல்லும். நான் உட்காரும் போதோ அல்லது சாய்ந்து கொள்ளும் போதோ மிகவும் கவனமாக இருக்க வேண்டியிருந்தது. சில சமயம் சிறிது வலிவாக சாய்ந்ததால் என்னை அறியாமல் ஒரு சிறிய அணிலுக்கு சமாதி கொடுத்திருக்கிறேன். மலையின் மீது ஸ்கந்தாசிரமத்தில் கூட இதெல்லாம் நிகழும். அங்கும் அவை என் படுக்கை மீதும் தலையணைகள் மீதும் நெருக்கமாக அமர்ந்திருக்கும். அதற்கு முன்பு கூட இது ஆரம்பித்தது. குருமூர்த்தத்தில் நான் இருந்தபோது கூட பறவைகளும் அணில்களும் என்னை சுற்றி கூடுகள் கட்டும். ஒருவித பறவை களிமண்ணால் கூடு கட்டும். ஒருமுறை இத்தகைய கூடு ஒன்று கட்டப்பட்டது. பறவைகள் சென்ற பின் அணில்கள் அதில் வசிக்க ஆரம்பித்தன. திரு கே. சுப்பிரமணியன் இந்த நிகழ்ச்சியை தெரிவித்தார். ஒருமுறை ஆசிரமத்தின் மான் சில மிருகங்களால் தாக்கப்பட்டது. சாதாரண காயங்கள் பின்பு மோசமாக ஆகிவிட்டன. ரமணர் அதன் முகத்தை கைகளில் தாங்கி அதன் கண்ணீர் நிறைந்த கண்களை நோக்கியவாறு அதன் அருகில் அமர்ந்திருந்தார்.
ஆசிரமத்தின் சர்வாதிகாரி அண்மையில் இருந்த எனது உறவினரிடம் பகவானுக்கு சற்று ஓய்வளித்து மானை பார்த்து கொள்ளும்படி சொன்னார். ரமணரும் இதை கேட்டார். ஆனாலும் பதில் ஒன்றும் அளிக்கவில்லை. மான் தனது கடைசி சுவாசத்தை விடும் வரை அங்கேயே அமர்ந்திருந்தார். பசு லக்ஷ்மியின் சமாதிக்கு அருகில் இந்த மானுக்கும் ஒன்று உள்ளது. மேஜர் A.W. Chadwick இவ்வாறு தெரிவித்தார். ரமணர் எப்போதும் எல்லா மிருகங்களுக்கும் கருணை காட்டினார். பாம்பு, தேள் இவை கூட கொல்லப்பட அனுமதிக்கப்படவில்லை. ரமணருக்கு நாய்கள் மீது ஒரு மென்மையான உணர்வு இருந்தது. ஒரு சமயம் நாய்க்குட்டி ஒன்று அலுவலகத்திற்கு அருகில் அசிங்கம் செய்துவிடும். சர்வாதிகாரி மிகவும் கோபம் கொண்டு நாய்க்குட்டியை ஆசிரமத்திலிருந்து துரத்திவிட முயன்றார். ஆனால் ரமணர் நாய்க்குட்டியின் சார்பில் பேசி காப்பாற்றினார். ஒரு சிறு குழந்தை இப்படி செய்தால் யாரும் கோபித்துக் கொள்வதில்லை. இந்த நாய்க்குட்டியும் ஒரு குழந்தைதானே, அதற்கு என்ன தெரியும் என்று சொன்னார். மேலும் ரமணருக்கு குரங்குகள் மீது ஒரு சிறப்பான அன்பு இருந்தது. பல விதங்களில் அவை மனிதர்களை விட மேன்மையானவை என்று அடிக்கடி சொல்வார். குரங்குகளுக்கு எப்படி உணவளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தல்கள் அளித்தார். ஆனால் ஆசிரமத்தின் நிர்வாகிகளுக்கு குரங்குகள் ஒரு பெரும் தொல்லையாக அமைந்தன. ஆனால் பகவான் அவற்றை பல விதங்களில் ஊக்குவிப்பார். அதோடு அவர் அருகில் இருப்பதற்காக சில சமயம் ஜனங்கள் எப்படி மறுபிறவியில் ஒரு மிருகமாக தோன்றுவார்கள் என்றும் சொன்னார். ஆசிரம பசு லக்ஷ்மியின் உதாரணம் நிச்சயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக தினம் தினம் பகவானுடன் என்ற நூலில் உள்ள குறிப்பை தெரிவிப்பது அவசியம். திரு GVS சென்ற முறை ரமணரை பார்க்க வந்தபோது தாம் இயற்றிய 2 கவிதை வரிசைகளை இப்போது ரமணருக்கு படித்துக் காட்டினார். அவற்றின் சாராம்சம் பின்வருமாறு. எல்லாவித மிருகங்களுக்கும் அணில்கள், மயில்கள், நாய்கள், பசுக்கள், குரங்குகள் இவற்றுக்கெல்லாம் நீங்கள் காட்டும் கருணையை கண்டு யார்தான் பாதிக்கப்படாமல் இருப்பார்? ஒருவரது எலும்புகளே அதனால் கரைந்துவிடும். எல்லாவித பறவைகளும் கொடிய மிருகங்களும் உங்கள் பார்வைக்காகவும் ஸ்பரிசத்திற்காகவும் உங்களிடம் வருகின்றன, வந்து முக்தி அடைகின்றன. இந்த மனித மிருகத்திற்கும் அந்த நற்கதியை உறுதியளித்து காப்பாற்றுங்கள்.
திரு கே. சுவாமிநாதன் பின்வருமாறு சொன்னார். முனிவர், பாவம் செய்தவர், அரசர், பாமரர், படித்தவர், படிக்காதவர், பசு, நாய் அல்லது குரங்கு, யாராக இருந்தாலும் ரமணர் எல்லோருக்கும் நண்பராக இருந்தார். பக்தர் ஒருவர் தமது நாய் தம்மைவிட ரமணரின் துணையை விரும்பியதை பற்றி தெரிவித்தார். அவர் சொன்னார், ஒரு நாள் என் நாய்களில் ஒன்று காணவில்லை. மாலை வேளையில் ஒரு துறவி நாயுடன் வந்தார். அவர் சொன்னார், அது என்னிடம் திரும்பி வந்துவிட்டது. நான் அதை வைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களிடமிருந்து நான் ஏன் திருட வேண்டும் என்று துறவி சொன்னார். இவ்வாறு கே. சுவாமிநாதன் விவரித்தார். திரு கிருஷ்ண பிக்ஷு பின்வரும் நிகழ்ச்சியை விவரித்தார். உணவு வேளைகளில் ரமணர் மிகவும் சிறிதளவே பரிமாறும்படி கேட்பார். மேலும் இலையில் சிறிதளவும் வீணாக்காமல் கடைசி வரை உட்கொண்ட பின்னரே எழுந்திருப்பார். ஒருமுறை நான் சொன்னேன், நாம் இப்படி இலைகளில் உள்ள உணவை எல்லாம் சாப்பிட்டுவிட்டால் இதற்காக காத்திருக்கும் மிருகங்களுக்கு ஒன்றும் பாக்கி இருக்காது. அதற்கு ரமணரின் பதில் என்னவென்றால், உங்களுக்கு இவ்வளவு கருணை இருந்தால் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னால் மிருகங்களுக்கு ஏன் உணவளிக்க கூடாது? பகவானின் கருணை தாவரங்களுக்கு கூட கிடைத்தது. ஒருமுறை ஆசிரமத்தின் சர்வாதிகாரி ஒரு பாதாம் மரத்தின் வாடிப்போன இலைகளை நீக்கும்படி ஒரு தொழிலாளியிடம் சொன்னார். அந்த ஆள் கண்டபடி மரத்தை இங்கும் அங்கும் வெட்ட ஆரம்பித்தார். பகவான் அவனுக்கு குரல் கொடுத்தார். ஏய், நீ மரத்தை ரொம்ப சித்திரவதை செய்கிறாய். அது உயிரோடு இருக்கிறது என்று உனக்கு தெரியாதா? நான் உன் தலை முடியை திடீரென்று பிடித்து இழுத்தால் உனக்கு எப்படி இருக்கும்? அதில் உயிர் இல்லை என்றாலும் நீ வலியை உணர்வாய் இல்லையா? பாவம் அந்த மரம், அதை விட்டுவிட்டு போ என்று சொன்னார்.